இன்று 21/1/2024 சோபகிருது வருடம் தை 7 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 9:58 மணி வரை. அதன்பின் துவாதசி திதி. ரோகிணி நட்சத்திரம் நாளை காலை 6:03 மணி வரை. அதன்பின் மிருக சீரிடம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் சித்திரை. பொது முகூர்த்த நாள் ஏகாதசி விரதம். சூரிய உதயம் காலை 6:40 மணி. அஸ்தமனம் மாலை 6:09 மணி. சந்திர உதயம் மதியம் 2:33 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 2:39 மணி. மேஷராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வழக்கமான செயல்கள் வெற்றியாகும். நேற்று வரை தடைப்பட்டிருந்த செயல்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் புதிய திட்டங்கள் உருவாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிறரை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீடு மனை சம்பந்தமான பிரச்சனை தீரும். எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பிருப்பதால் செயல்களில் எச்சரிக்கை அவசியம். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பார்த்தவற்றில் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் பெருமைக்காக ஆடம்பர செலவுகள் செய்வீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். செயல்களில் நிதானம் தேவை. புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். கடகராசி அன்பர்களே, தொழிலில் இருந்த தடை நீங்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். முயற்சியில் எதிர்பார்த்த வெற்றியை அடைவீர்கள். வரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடனாக கொடுத்திருந்த பணம் வந்து சேரும். சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு உண்டாகும். சிந்தித்து செயல்படுவீர்கள். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, பழைய அனுபவங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். கேட்ட இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். சிலருக்கு வேலை குறித்த நற்செய்தி வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். துளாராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். பயணத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். உங்கள் செயலில் எதிர்மறையான பலன்கள் உண்டாகலாம். செயலில் குழப்பம் அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்படுவதால் விருப்பங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவியுடன் ஒரு செயலை மேற்கொள்வீர்கள். உங்கள் எண்ணம் எளிதாக நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட முரண்பாடு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். குழந்தைகள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்ப்புகள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறும். மனதில் நம்பிக்கை உண்டாகும். பிறரால் முடியாத ஒரு செயலை சாதாரணமாக முடிப்பீர்கள். பண வரவு அதிகரிக்கும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். விவேகத்துடன் செயல்படுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் திறமை வெளிப்படும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பெற்றோர் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, தாயாரின் உடல் நிலையில் கவனம் தேவை. வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் செயலில் லாபம் தோன்றும். செலவுகள் காரணமாக வருமானத்தில் உங்கள் கவனம் செல்லும். மீனராசி அன்பர்களே, தைரியத்துடன் செயல்படுவீர்கள். நினைத்ததை நடத்தி முடித்து ஆதாயம் காண்பீர்கள். அக்கம் பக்கத்தினரால் உண்டான பிரச்சனை தீரும். வியாபாரத்தில் புதிய நம்பிக்கை உண்டாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திட்டமிட்டிருந்த முயற்சிகளை தள்ளி வைப்பீர்கள்.